ரெண்டு பேரும் வைக்க கஷ்டம் பத்தியா? எனக்கு ரெண்டு நாளா
வீட்லயே இருக்கேன்.
வாங்க, சிப்ஸ், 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 தேங்காய் சிப்ஸ்.
நடக்கிறியா?
நடக்கிறேன்.
வாங்க, சிப்ஸ், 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 தேங்காய் சிப்ஸ். வாங்க, சிப்ஸ், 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 தேங்காய் சிப்ஸ்.
பேக்ல
வாங்க, சிப்ஸ், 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 தேங்காய் சிப்ஸ். வாங்க, சிப்ஸ், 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 தேங்காய் சிப்ஸ்.
வா, வா.
வாங்க, சிப்ஸ், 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 தேங்காய் சிப்ஸ்.
ஹலோ. இப்போது மணல் மாதாவுக்கு வந்த சேலைகள் ஏலம் விடப்படுகிறது. தேவை உள்ளவர் ஏலம் எடுக்கவும்.
ஒருத்தரையும் பார்க்கல.
நீ வாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடு கொடுப்பாங்கல்ல, அப்ப நீ உனக்கு
ஒரு தரம் 300 ரூபாய்.
ஏன் இது போக மாட்டேங்கிறதா?
நின்னு பாரு, பாவம். பயந்து போயிட்டாங்க.
ஆமா, நான் தான் பயந்துட்டேன். அவன் பயப்படல, அவன் நல்லா தான்
அவன் அப்பதே ஏதோ ஒரு சாக்கு.
350.
சிரிச்சுட்டு இருந்தான். ஞானமேரி பார்த்தோம்னா பார்க்கவே மாட்டான்.
மாதாவுக்கு கட்டிய சேலை.
எங்க இருக்கு போகிட்டு அழகு இருந்தோம்.
350.
இப்படியா கேள்விப்பட்டு
350, 400,
பாத்துட்டா பாப்பா சிரிச்சுட்டா செல்லக்குட்டி. என்னம்மா
400, 500,
அச்சுதாவை கூட்டு போறேன்.
எங்க போறீங்க?
அந்த கொடிமரத்துல அம்மா அதுல உட்காந்துருக்காங்க.
ஹலோ, 600,
நல்லா இருக்கீங்களா?
சேலை விலை 600,
நீங்க முன்னாடியே வந்துட்டீங்களோ?
700,
இன்னைக்கு காலையிலையா?
1000.
6 மணிக்கு நேற்று பஸ் ஏறினா காலையில 6 மணிக்கு வந்துட்டோம்.
அப்படியா?
மாதா கைக்கு சேலை. அனைவரும் அதிசயங்களை அள்ளிச் செல்லுங்கள்.
இது யார் பிள்ளை?
1000 ரூபாய். சேலை விலை 1000 ரூபாய்.
அங்க பாரு, கை வச்சு பாரு, இங்க பாரு, கை வச்சு
யாரு? என்னடா அது அவிய அப்பா தெரியதானே செய்யுது.
1000 ரூபாய்.
லசி மவளும் லசி மவளும் அப்படிதானே.
1000 ரூபாய் ஒரு தரம்.
தூக்கத்துக்கு இருக்கா?
நான் யாருன்னு தெரியாம முழிக்கிறேன்.
1100,
யாருன்னு தெரியலையே.
யாருன்னே தெரியல சத்தியமா. நான் என்னைக்கு பார்த்தேன்? ஒரு நாளும் பார்க்கவே இல்லை.
1100,
அப்பாதாம்மா, அப்பாதான்.
அவ்வளோ நேரம் அப்பாவை தவிர வேற யாரையும் பார்க்காதீங்க.
1100,
அவ அம்மா மாதிரி இருக்காவ.
இன்னைக்கு எல்லாம் புதுசா இருக்கா அவளுக்கு. எல்லாத்தையும் பாக்குறாளா? இன்னைக்கு எல்லாம் புதுசா இருக்கு.
1200,
மற்ற நாள்ல அது வீட்டுல உள்ள பாப்பா, நான் மட்டும் தான் சிரிப்பா.
1200,
இப்போ உன்ட்ட ஒத்தையில வந்துட்டாவாக்கா. அம்மா எங்க?
ஓ, அங்க இருக்கா, ஜாலியா இருக்கா.
மில்லு அணியக்கா எங்க போனோம்?
அது உட்கார போறாவ.
1250,
எதுல போய் உட்கார போனா?
அத முன்னாடி தான் போறாங்க. எல்லாம் உட்கார போறதுக்கு போறாங்க.
1300,
உட்காருவாளா இருக்குமா? போ.
யோசனை எங்க ஆளே காணோம், வந்து பார்க்கவே இல்லை.
1300,
ஆ,
போட போறேன்னு போனாவே என்ன
1300,
அது லூஸ் மோஷன்னு குளுக்கோஸ் ஏத்திட்டு
ஆளகாணும். அவ அப்ப
1300 ஒரு தரம்,
அவள எங்க?
அவள் தூக்கம் வந்து அம்மாட்ட என்ன நல்ல.
1350,
அச்சுதாவா அவ நேவிஸ் கூட்டு போறா.
1400,
வாங்க, அவளை எங்க? அணி கூட போவோம், கோயில் போவோம் வாங்க. அணி அவளை தான் நானும் தேடுறேன்.
1400 ஒரு தரம்,
போன மாதிரி இருந்து
1400 ஒரு தரம்,
அண்ணா இருக்கால்ல,
1400 இரண்டு தரம்,
நேரே பாரு, மஃப்ளர் போட்டா.
1400 மூன்று தரம்.
இந்த அவியில அங்க படுக்க வச்சுட்டு அப்படியே ரவுண்டு. செல்சி அக்கா வாங்க. வா, அழி கொடுப்போம்.
மேசை முத்து.
மேசி முத்து அவர்கள் வந்து புடவை வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 200 ரூபாய். ஆரம்ப ஏலம் 200 ரூபாய். 200 ரூபாய்.
400 ரூபாய். 400 ரூபாய் ஒரு தரம். 400 தரம்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
400 ரூபாய் மூணு தரம்.
மாமா எங்க? அவன் வரலையா? யாரு?
ஒரு அருமையான சட்டை, ஒரு அருமையான வேஷ்டி சட்டை ரெண்டும் சேர்த்து ஆரம்ப விலை 300 ரூபாய். 400 ரூபாய். 400 ரூபாய். 400 ரூபாய் ஒரு தரம்.
இது யார் தூக்கி வீசு?
500 ரூபாய் கேட்டவர்கள் முன் வருக.
உங்களுக்கு இருக்கா?
500 ரூபாய். 500 ரூபாய் கிடைத்தாரு.
யார் தந்தா?
400 ரூபாய்.
யாரு?
400 ரூபாய் ஒரு தரம். 400 ரூபாய் ரெண்டு தரம். 400 ரூபாய் மூணு தரம். 400 ரூபாய் கிட்ட வாங்கிட்டு போங்க.
கொஞ்சம் விட்டா கீழே விழுந்து செத்துருப்பானா?
ஏல, நீ தான் இப்ப பள்ளத்துல கிடக்கா, நீ மேல வா.
தயவு செய்து ஏலம் கேட்பவர்கள் முன்பு வந்து கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வரும்போது எந்திரிக்கலாம், இடமா இல்ல, அப்படிதானே?
வந்துட்டு போயிட்டு நான் மச்சான்.
ஐயா, அவங்க இப்ப இருந்திருக்காங்க. வரட்டும், வரட்டும், வரும்போது நம்ம எந்திரிக்கலாம். வரும்போது எந்திரிக்கலாம்.
அவன் தூங்கிடுவான்ல கோடி, அவனை தூங்க வை, இதை கடத்திட்டு போவோம். நேவி சம்பளம் அங்கதான் இருப்பாவ. அவன் மாது தூங்காம இருக்கான்.
வாரேன்னாவே எங்க அப்பா நல்லா தூக்கம்.
அவன் தூங்கினான்னு வரேன், வாரேன்னா போன் அடிக்கேன்னு.
ஒரு அருமையான பட்டு சேலை, ஆரம்ப விலை 500 ரூபாய்.
இப்ப எல்லாரும் அங்க போகும்போது நீங்க போனீங்கன்னா நான் எப்படி
அருமையான பட்டு சேலை
நான் போய் இல்லதான் உட்காந்துருப்பேன்.
500 ரூபாய்.
கூட்டு போயிட்டு கூட்டு வாங்க, நான் போறேன். கூட்டு போயிட்டு கூட்டு வாங்க.
அன்சித்.
அது என்ன?
600 ரூபாய்.
வந்துருங்க வா.
1000 ரூபாய். 1000 ரூபாய் ஒரு தரம்.
நம்பர் 72.
1000 ரூபாய் ரெண்டு தரம்.
எதுக்கு?
1100 ரூபாய். 1500 ரூபாய். 1500 ரூபாய் ஒரு தரம். 1500 ரூபாய் ரெண்டு தரம். 1600 ரூபாய். சேலை ப்ளூ கலர், ஆரம்ப விலை 100, 500 ரூபாய். 500 ரூபாய் ஒரு தரம். 500 ரூபாய். ஒரு அருமையான பாலிஸ்டர் சேலை, ஆரம்ப விலை 200 ரூபாய். 200 ரூபாய். 300 ரூபாய். 300 ரூபாய் ஒரு தரம். 300 ரூபாய் ரெண்டு தரம். 350 ரூபாய். 350 ரூபாய். அருமையான பாலிஸ்டர் சேலை 400 ரூபாய். 400 ரூபாய். 400 ரூபாய் ஒரு தரம். 400 ரூபாய் ரெண்டு தரம். 400 ரூபாய் மூணு தரம். வந்து வாங்கிட்டு போங்க.
ஓடி தூங்க வை.
ஒரு அருமையான காட்டன் சேலை, ஆரம்ப ஏலம் 500 ரூபாய். காட்டன் சேலை தானே? ஒரு அருமையான சேலை, மாதாவுடைய புதுமை சேலை, 500 ரூபாய். ஆரம்ப விலை 500 ரூபாய். 500 ரூபாய். 500 ரூபாய்.
லைவ்.
600 ரூபாய்.
என் செல்ல இல்ல.
600 ரூபாய் ஒரு தரம். 600 ரூபாய் ரெண்டு தரம்.
என் செல்ல இப்ப வியூஸ் போக மாட்டேன் சொன்னேன்ல, ஒரு நாள் போடி மோவன் சட்டி போடாம வந்ததுனால அதுல வியூஸ் போக மாட்டேங்குது. அதனால இப்ப அதுல போடல. இனிமே செல்ல தொடங்கி.
அம்மா, நான் வாங்க.
எவ்வளவு?
அகஸ்டின்.
600 ரூபாய்.
ஹாய்.
600 ரூபாய்.
இது மணல் மாதா கோயில்.
1000 ரூபாய்.
கட்டாய் கட்டாய்.
சின்ன பையன்.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
சிறு குழந்தைகளுக்கான ஒரு அழகான கவுன் மற்றும் டி-ஷர்ட், ஒரு சட்டி, 200 ரூபாய். அருமையான துணி, 200 ரூபாய். 200 ரூபாய். உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி செல்லுங்கள். 200 ரூபாய். 250 ரூபாய். 300 ரூபாய். 300 ரூபாய். 300 ரூபாய் ஒரு தரம். 300 ரூபாய் ரெண்டு தரம். 350 ரூபாய். 350 ரூபாய். 350 ரூபாய். 350 ரூபாய் ஒரு தரம். 350 ரூபாய் ரெண்டு தரம். 350 ரூபாய் மூணு தரம். வந்து வாங்கிட்டு போங்க. ஒரு அருமையான வாயில் புடவை. ஒரு அருமையான வாயில் புடவை. ஆரம்ப விலை 200 ரூபாய்.
பிச்சு புடும், என்ன உனக்கு தனியா போற பழக்கம்?
1000.
பிச்சு புடும், என்ன உனக்கு தனியா போற பழக்கம்?
1000 ரூபாய். அருமையான பச்சை கலர் பட்டு புடவை 1100 ரூபாய். 1100 ரூபாய். ரெண்டு தரம். 1500 ரூபாய் மூணு தரம். ரெண்டு தரம். 1500 ரூபாய் மூணு தரம். வந்து வாங்கிட்டு போங்க. ஆரம்ப விலை ஆரம்ப விலை 700 ரூபாய். அருமையான பட்டு புடவை 700 ரூபாய்.
700 ரூபாய். 700 ரூபாய்.
இல்ல, கொண்டு வரல.
அருமையான பட்டு புடவை.
இருக்கா, அந்த பைக்ல இருக்கா பாரு.
700 ரூபாய். ஆரம்ப விலை 700 ரூபாய்.
அக்ஷித், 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 இங்க வா. அக்ஷித்.
அவன் இப்பதான் பிஸ்கட் தின்னா, அதனால அது தின்னா நெஞ்ச கரிக்கும், வாந்தி எடுக்கும்.
700 ரூபாய். 700 ரூபாய் ஒரு தரம்.
தண்ணி எடுத்து குடி.
800 ரூபாய். 800 ரூபாய் ஒரு தரம்.
பிரியா.
800 ரூபாய் ரெண்டு தரம். 800 ரூபாய் மூணு தரம். வந்து வாங்கிட்டு போங்க.
போதுமா? ஹாய் சொல்லு.
ஒரு அருமையான ரோஸ் கலர் பட்டு புடவை.
Hi friends.
ஆரம்ப விலை 700 ரூபாய். 1000 ரூபாய்.
கோயிலுக்கு வந்திருக்கோம்.
1000 ரூபாய். 1000 ரூபாய் ஒரு தரம்.
கோயில்ல இன்னைக்கு திருவிழா.
1000 ரூபாய் ரெண்டு தரம்.
கோயிலுக்கு திருவிழா.
1000 ரூபாய், 1000 ரூபாய் மூணு தரம். வந்து வாங்கிட்டு போங்க. ஏழை இடத்துல வந்து வாங்கிட்டு போங்க.
என்ன பாக்குறீங்க?
என்ன பாக்கீங்க? நான் பாக்குறேங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயிலுக்கு.
ஆரம்ப விலை 200 ரூபாய். 200 ரூபாய். 200. 300 ரூபாய். 300 ரூபாய். 300 ரூபாய். 400 ரூபாய். 400 ரூபாய் ஒரு தரம். 400 ரூபாய் ரெண்டு தரம். 450 ரூபாய். 450 ரூபாய். 500 ரூபாய். 500 ரூபாய் ஒரு தரம். 500 ரூபாய் ரெண்டு தரம். 500 ரூபாய் மூணு தரம்.
ஒரு அருமையான வெள்ளை கவுன், ஆரம்ப விலை 100 ரூபாய். 100 ரூபாய். அருமையான வெள்ளை கவுன், ஆரம்ப விலை 100 ரூபாய். 100 ரூபாய். சின்ன குழந்தைங்க போடலாம், அருமையா இருக்கும். 100 ரூபாய். 100 ரூபாய். 100 ரூபாய். 150 ரூபாய். 150 ரூபாய். 150 ரூபாய்.
அழுறாளா? பசி எடுத்திருக்கோம்.
அம்மா, ஒண்ணு போட்டாங்க.
கேள்வி இருக்கா? 250 ரூபாய். 250 ரூபாய். 250 ஒரு தரம், 250 ரெண்டு தரம், 250 மூணு தரம். அக்கா, வாங்கிக்கோ.
சொல்லிட்டம்மா.
இல்ல, மாமா யார்கிட்டயும்.
அருமையான பட்டு புடவை, மஞ்சள் கலர், சிவப்பு கலர் பார்டர் போட்டிருக்கு. 1000 ரூபாய் ஆரம்ப விலை. 1000 ரூபாய்.
போகாத.
1700 ரூபாய். 1700 ரூபாய். 1700 ரூபாய் ஒரு தரம். 2000 ரூபாய். 2000 ரூபாய். 2000 ரூபாய் ஒரு தரம்.
போட்டோ, போட்டோ பாரு, போட்டோ.
2000 ரூபாய் மூணு தரம். அண்ணா, வாங்க. 10 பேர் சட்டை.
அம்மா, இங்க பாருங்க. அது வேணும்.